நீங்க என்னையும் அம்மா அண்ணனையும் அம்மாவையும் நோகாம கஷ்டப்படாம வளர்த்துனீங்க. உங்களுக்கு இல்லைன்னா கூட எனக்கு எடுத்து தருவீங்க, தந்தீங்க. My dad, நீங்க எங்கேயாச்சும் கூட்டிட்டு போவீங்க. அங்க நான் ஏதாச்சும் கேட்டேன்னா எப்படியாச்சும் வாங்கி கொடுப்பீங்க. உங்ககிட்ட பணம் இல்லைன்னா கூட வாங்கி கொடுப்பீங்க. Happy birthday my dad, I love you my dad.
Super.
இன்னொன்னு இன்னொன்னு இன்னொன்னு.
இல்ல, கொழுந்தனார் கொழுந்தனார் அழுதாருன்னு பாக்கணும்.
நான் அழுதுட்டேன்.
அப்ப ஆமா, இல்ல, கண்ணீர் தெரிஞ்சாதான் நல்லா இருக்கும்.
யாருக்கும் தெரியாம அந்த கண்ணீர்.
ஆமா, கண்ணீர் மனுஷங்க.
ஆ சரி, ஓகே ஓகே.
தலைக்கு மேல உட்கார வைத்து அழகு பார்க்கும் அப்பா. தாங்கிக் கொள்ள எத்தனை சொந்தங்கள் இருந்தாலும் அப்பா என்ற உறவுக்கு இணையாக இவ்வுலகில் எந்த சொந்தங்களும் இல்லை. I love you my அப்பா. Happy birthday.
ஏய்!
அரியணை ஏற்றி அழகு பார்த்தேன், அரியணை ஏற்றி அழகு பார்த்தேன்.
நான்
கண்ட மேன்மைகளெல்லாம் உன் கரத்தின் ஈவு, நான் பார்க்கும் உயர்வுகளெல்லாம் நீர் ஈந்தும் தயவு.
நான்
கண்ட மேன்மைகளெல்லாம் உன் கரத்தின் ஈவு, நான் பார்க்கும் உயர்வுகளெல்லாம் நீர் ஈந்தும் தயவு.
பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினாலே இந்த பாடின பாடல் பிரகாரமா இந்த மேன்மைகள் எல்லாம், இந்த உயர்வுகள் எல்லாம் நீ ஈந்த கிருபை ஆண்டவரே.
ஆமென்.
அம்மாவுக்கு நீ கொடுத்த அந்த புதிய ஆண்டிற்காக நன்றி.
ஸ்தோத்திரம்.
இந்த ஆண்டில ஒரு புதிய பலன், புதிய கிருபை, கழுகுக்கு ஒப்பான ஒரு புதிய ஆசீர்வாதங்களால் மகளை ஆண்டவர் நிலைப்படுத்தட்டும் என்று இந்த கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம்.
ஆமென். ஆமென். ஸ்தோத்திரம். ஆமென்.
புதிய வருஷத்தை கொடுத்திருக்கிறீங்க ஆண்டவரே. இந்த சந்தோஷம் இருக்கும், இந்த சந்தோஷம் ஆண்டு முழுவதும் நிலவ.
ஆமென்.
பொருளாதார ரீதியாக இருக்கிற எல்லா பிரேக் த்ரூஸ் பரலோகத்தின் ஆண்டவர் உடைத்து போடுவீராக.
ஆமென். ஆமென்.
ஒரு திறந்த வாசனை தேவன் வைக்கட்டும் என்று ஜெபிக்கிறோம்.
ஆமென்.
எல்லைகள் பெருகட்டும், புதிய பாதைகளை காணட்டும், புதிய நபர்களை சந்திக்கட்டும்.
ஸ்தோத்திரம். ஆமென். ஆமென். ஆமென்.
கேள்விப்பட்டிராத, பார்த்திராத, சிந்தித்திராத எல்லைகள் இயேசுவின் நாமத்தினால் அம்மாவுக்கும் பிரபுக்கும் பரலோகத்தின் ஆண்டவர் கட்டளையிடும்படி இயேசுவின் நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென். ஆமென். ஆமென்.
இயேசுவின் நாமத்தில்.
ஆமென்.
கையில உன் கையில தட்டி வச்சுட்டு
சேர்த்து வெட்டுங்க. உன் ஆத்துமா
வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து
சுகமாயிரு மகனே.
பிரியமானவளே,
உன் ஆத்துமா வாழ்வது
போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகளே.
சரி.
போட்டேன்டா.
கேக் விட்டாங்க.
இரு, இரு,
மூத்த பையன்.
மூத்த பையன்.
சந்ததி. டேய் சந்ததிடா.
போதும்டா, அவ்வளவு எத்தனை நாள் கூப்பிடுற?
என் பையன் கண்ணு கலந்து பேசணும் பேசிக்கலாம்.
கண்ணு கலங்குது. அவன் சும்மா இருந்தாலும்
பிடிக்காத
இல்ல இல்ல கரெக்ட், அவன் பிடிக்காத சொன்னான். இல்ல அவனே சும்மா இருந்தாலும் இவன் கண்ணு கலங்குது.
அக்கா
இல்ல உண்மையா உட்காந்து.
அனாதை பையன்.
இயேசுவை நம்பித்தான்.
ரொம்ப டீப்பான பாட்டு அது.
ஏன் என்னை உயர்த்தினீர்?
ஆடுகள் பின்னே அலைந்து திரிந்தேன், ஆடுகள் பின்னே அலைந்து திரிந்தேன், அரியணை ஏற்றி அழகு பார்த்தேன், அரியணை ஏற்றி அழகு பார்த்தேன்.
நான்
கண்ட மேன்மைகள் எல்லாம் உம் கரத்தின் ஈவு, நான் பார்க்கும் உயர்வுகள் எல்லாம் நீர் எங்கும் தயவு.
நான்
கண்ட மேன்மைகள் எல்லாம் உம் கரத்தின் ஈவு, நான் பார்க்கும் உயர்வுகள் எல்லாம் நீர் எங்கும் தயவு.
பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினாலே நீங்கள் பாடின பாடல் பிரகாரமாய் என்னுடைய மேன்மைகள் எல்லாம், என்னுடைய உயர்வுகள் எல்லாம் நீர் ஈந்த கிருபை ஆண்டவரே. அம்மாவுக்கு நீர் கொடுத்த அந்த புதிய ஆண்டிற்காக நன்றி. இந்த ஆண்டில் ஒரு புதிய பலன், புதிய கிருபை, கழுகுக்கு ஒப்பான ஒரு புதிய ஆசீர்வாதங்களால் அந்த மகளை ஆண்டவர் நிலைப்படுத்தட்டும் என்று ஜெபிக்கிறேன். என்ற பிறப்புக்காக ஸ்தோத்திரம். புதிய வருஷத்தை கொடுத்திருக்கிறீங்க. இந்த ஆண்டிலே எந்த சந்தோஷம் இருக்கிறதோ அந்த சந்தோஷம் இந்த ஆண்டு முழுதும் நிலவ, பொருளாதார ரீதியாக இருக்கிற எல்லா பிரேக் த்ரோஸ் பரலோகத்தின் ஆண்டவர் உடைத்து போடுவீராக. ஒரு திறந்த வாசலை தேவன் வைக்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். எல்லைகள் பெருகட்டும், புதிய பாதைகளை காணட்டும், புதிய நபர்களை சந்திக்கட்டும். கேள்விப்பட்டிராத, பார்த்திராத, சிந்தித்திராத ஏழைகள் இயேசுவின் நாமத்தினால் அம்மாவுக்கும் பிரபுக்கும் பரலோகத்தின் ஆண்டவர் கட்டளையிடும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். நம்முடைய இயேசுவின் நாமத்தினுடைய பிள்ளைகளை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கிருபை தங்கட்டும் என்று ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாம ஜெபிக்க நல்ல பிதாவே. பெட்ரா
கத்திங்க.
கத்தி கையில, உங்க கையில கத்தி வச்சுட்டு.
பிரியமானவனே,
சேர்ந்து
உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே. பிரியமானவளே, உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே. நல்லா கை தட்டி.
நீ சொல்லு, நீ சொல்லு.
கல்யாணம்.
இல்ல, நீ சொல்லு, நீ சொல்லு, நீ சொல்லு.
11 வருஷம், 12 வருஷமா? 12 வருஷம். ஆமா, பிறந்த நாளைக்கு கிஃப்டா எங்க அம்மா அவருக்கு கொடுத்த கிஃப்ட், பெரிய கிஃப்ட்.
ச்சே.
ஆமா, எங்க அம்மா எனக்கு கொடுத்த கிஃப்ட் எங்க மனைவி.
அது கிறிஸ்டி அழுகு மாமா, கிறிஸ்டி அழுகுங்க.
அப்புறம் எங்க அண்ணன், எங்க அண்ணனுக்கு வந்து ஏய்,
பா, உன்னத்தையும் போட்டுங்கப்பா வரிப்பாக்கு.
வாங்க நீ.
ஜிம்முக்கு போறோம்ல.
உலகத்துல தாய் ஒரு மேன்மையான தாய் ஆண்டு கொடுத்துருக்காரு. அண்ணன் மூலியமா வந்த ஒரு தாய் வந்து எங்க மம்மி தான். உண்மையாலுமே. ஆமா. சரி.
ஹாப்பி
அக்கா அழுகுறாங்க. அக்கா கண்ணு கலங்குது பாருங்க.
விமித் அழுகுறான்.
நான்லாம் அழுகலப்பா, நீங்க ஏன்ப்பா நீங்க சாதாரண பேசிட்டு இருக்கீங்க?
கேக் நல்லா இருப்பா.
ம், போடா சிமித்து.
அது நேத்து கொடுத்தாங்க பாத்தீங்களா, அது ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
எனக்கு வந்து
நல்லா இருக்கு.
உலகத்துல எல்லாருக்கும் பையன் பிறக்கும். ஆனா அண்ணன் பையனை வந்து தான் பையன் நினைக்கிறது விஷயம் வந்து பெரிய விஷயம்.
ப்ரோ கொஞ்சம் கிட்ட வாங்க ப்ரோ, தள்ளி.
பையனாவே இருக்கிறவன் யாருன்னா எங்க அண்ணன் மாதிரியே ஒருத்தர் இருக்கிறான். இது.
அடுத்து அடுத்து வாடா. வடக்கு வடக்கு வடக்கு. ஆமா, ரேமா எங்க?
ரேமா.
ஏமா அங்க இருக்காக்கா, வாங்கிட்டாங்க.
வாங்கிட்டல.
செல்லமா நிறைய பேர் இருக்கலாம். இவன் ரொம்ப செல்லம் இருக்குல்லே, ரொம்ப செல்லம் வேண்டாம்.